Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍நாத். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நாள் சேர்த்து நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது தான். பட் வந்து ரெகுலராக ஸ்டிச் பண்ணது கிடையாது. நான் வந்து போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டு போடாமல் போனது என்னோடய ப்ளவுஸ். அதுக்கப்புறம் வந்து கஸ்டமரோட ப்ளவுஸஸ் எல்லாமே சேர்த்து நான் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முன்ன பின்ன இருந்திருக்கும், நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு ப்ளவுஸ் இருக்குது லாஸ்ட்டாக, அதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அதில் வந்து கொஞ்சம் டிசைனுக்கு வந்து பீட்ஸ் எல்லாமே கோக்கணும். சத்தியான 2 நாளாக ரொம்ப ஸ்டொமக் பெயின், அதுலேயும் இன்றைக்கி ரொம்ப பெயினாக இருக்குது. அதனாலே இப்போ தான் நான் வந்து வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதே. கிட்டத்தட்ட வந்து டைம் வந்து இப்போது 5:56. இதுக்கு மேலே எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு, ஏன்னா நான் பேசியே தான் வீடியோ போட்டிருக்கேன். பட் கொஞ்சமாக லைட்டாக எடிட் பண்ணி தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணி தான் நான் வந்து இதுக்கு மேலே வந்து வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து டோட்டலாக வந்து ஒரு பார்ட் பார்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், எந்த டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக வந்து ஒரு லைக் போடுங்க. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா thank you so much எல்லாருக்கும். என்னை ஹேட் பண்ணுறவங்களுக்கும் சரி, என்னை பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கும் சரி, என்னை ஹாப்பியாக ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் சரி, ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து என்னோடய ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும், நீங்கள் அதை வந்து கண்டுக்காதீங்க. ஏன்னா எனக்கு சத்தியமாக முடியல, ரொம்ப ஸ்டொமக் பெயினான்றதுனால என்னால் ரொம்ப வந்து இது பண்ணிக்க முடியல. ஸோ அதனால தான் இப்படி இருந்தாவே நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், இல்லை நான் மேக்கப் பண்ணது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நான் வந்து இந்த கிளாத் வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, ட்ரெஸ்ஸு 3 செட் ட்ரெஸ் வாங்கியிருந்தேன், குட்டி பையனுக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. குட்டி பையனுக்கு பாதி பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து ஹரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹரிக்காக தான் அவனுக்கு வந்து 7வது மாதம் அவனுக்கு பிறந்த நாள் 31ஆம் தேதி. ஸோ அதனால தான் நான் வாங்கினது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து வரும்போதும் சரி, அங்கே போகும்போதும் சரி, அவனுக்கு நான் வாங்கி கொடுக்கவே இல்லை. எனக்கு அவனுக்கு ஒன்று நல்லா நல்லா தான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. பட் கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் இடிக்கிறதுனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஸ்டிச்சிங் பண்ண காசுலேயே வந்து சேர்த்து வச்சு ஆர்டர் போட்டு வாங்கினது தான். மற்றபடி நீங்கள் சொல்கிறீங்க, ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதுக்காக நான் ரீசன் சொல்கிறேன், நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. காசு இதுக்கு மட்டும் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டிச் பண்ணதை தான் அங்கே ஸ்பெண்ட் பண்ணேன், ஓகேங்களா? அவ்வளோதான். எப்படியும் அதோட செலவுகள் வந்து அந்த ஜார் வந்து ஒரு 180 ரூபாவோ என்னவோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் மட்டும்தான் ஒரு 560 அந்த மாதிரி மேலே தான் போயிருக்கு. நான் அதை சொல்ல விரும்பலை, ரேட் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், அதனால தான். ஏன்னா நம்ம மற்றவங்க கொடுக்குறத வந்து நம்ம ரேட் சொல்கிறது எனக்கு அது பிடிக்காது. ஸோ அதனால் நான் சொல்லலை.
அதனால் நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு யாரும் வந்து நான் அதிகமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. என்னோடய சைட்லேருந்து என்னென்ன ஃபால்ட் இருக்குது, என்னென்ன கரெக்ஷன் இருக்குது, அதை தான் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க. சரி வாங்க, நான் எப்படி எல்லாம் டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ தான் நீங்கள் என்ன சேனல் பார்க்குறீங்கன்னா please like and subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் வந்து நான் எவ்வளோ ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஃபேன் சவுண்ட் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாப்பா, குட்டி பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா. இங்கே பாருங்கள், பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா. அந்த பெரிய ஃபேன் இருக்கிறதுனால தான். அதுக்கப்புறம் வந்து குட்டி தம்பி, மாமியார் வந்து எல்லோரும் உட்காந்துட்டு விளையாட்டுருக்காங்க பாருங்க. ஓகே, என்னென்ன ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனோட அம்மாவுக்கும் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன், அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஜெகதீஷ் வந்திருக்கான். இங்க பாருங்க, கோல்டன் கலரில் வந்து லேஸ் வச்சு இந்த மாதிரி லட்கன் வச்சுட்ருக்கேன். பாருங்கள், ஒரு யூ ஷேப் மாதிரி வச்சு ஸ்லீவ்ஸ்க்கு வந்து பார்டர் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க, அதுவே தான். இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட் சைடு ப்ளவுஸு, கட்டோரி ப்ளவுஸ் தான் இங்கே எல்லாருமே போடுவாங்க. ஆனால் செம்ம ஃபிட்டிங்காக இருந்துச்சு இந்த ப்ளவுஸு. அதுக்கு வந்து இது வந்து மாமியாருக்கு வந்து ஸ்டிச் பண்ணது, தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா ப்ளவுஸு, அதை வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் கீழே இறக்கி கையை வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதுவே வந்து மேலே இந்த மாதிரி ஏற்றி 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 இது பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இதுக்கு மேலே இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ட்டு. இது வந்து ஊக்கெல்லாம் கட்ட மாட்டாங்க, இந்த மாதிரி பட்டன்ஸ் வச்சுருவாங்க. மாமியார் எப்பவுமே பட்டன் தான் வைப்பாங்க. ஊக்கு கட்டி கொடுத்தா ஊக்கு கட்டிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு 3 ப்ளவுஸ் இருக்குது கஸ்டமருது. நான் என்னோடய மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிட்டு இருந்துச்சு. ரிப்பேர் ஆகி இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் வந்து கண்டிப்பாக புதுசு வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவ்வளோ சவுண்டாக இருக்குது. பாருங்கள், செம்ம பிங்க் செம்மையாக இருக்குது ப்ளவுஸ் மட்டும். இந்த ஃபிட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதே கலரில் வந்து நாட் வச்சுட்டேன். செம்மையாக இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கலர். இது எப்படி தான் கிடைக்குதுன்னு தெரியல, சூப்பராக இருக்குது. கை வந்து இவ்வளோ கேட்டிருக்காங்கப்பா. அதுக்கப்புறம் ஊக்கு, ஹெம்மிங் இதெல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன் நான்.
எல்லா வேலையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோவே எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி தான் ஃபுல்லாக மொத்தத்தையுமே வந்து முடித்தேன். ரெண்டே நாளில் ஸ்டிச் பண்ணேன் இது ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், நான் இது செம்மையாக இருக்குது இன்னுமே இல்லைங்களா, நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து எல்லோ கலர் போடலாம், க்ரீன் கலர் போடலாம், அதுக்கப்புறம் இந்த ப்ளூ, ஸ்கை ப்ளூ, கொஞ்சம் டார்க் ப்ளூ, பிங்க்கு, இந்த மாதிரி நம்ம வந்து 4 கலர் மேட்ச் பண்ணி போடலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் கிடச்சா நானே ஒன்று ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு தான் இருக்குது. பாருங்க, இது வந்து கட்டோரி ப்ளவுஸ். அதுக்கப்புறம் இந்த ஒரு ப்ளவுஸ், ஆனால் இது ரொம்ப வந்து துணி ஃபுல்லாகவே வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. இது தைக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கே, எப்பா சாமி, ரொம்ப பட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்லீவ்ஸ் பார்ட்ரு கொடுத்துருந்தாங்க, ஹிப்புக்கும் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், வெறும் you neck வச்சுருக்கேன். அவங்க எந்த ஒரு டிசைனும் கேட்கல, நாட் மட்டும் நான் வந்து வச்சேன். இதுக்கு வந்து இந்த மாதிரி லட்கன் மாதிரி வச்சேன், கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி வச்சேன். இதில் கிளாத் நிறையவே இருந்துச்சு. இதில் வந்து கிளாத் இல்லாமல் இருந்ததால் இதுக்கு வந்து லட்கன் டோரி வைக்கல, அதனால இதுக்கு மட்டும் வச்சுட்ருக்கேன். மொத்தமாக எவ்வளோ ப்ளவுஸ் நான் வந்து ஸ்டிச் பண்ணிருக்கேன் அப்படின்னா 2 3 4 5 ப்ளவுஸ் மொத்தமாக நம்ம வந்து வச்சு பார்க்கலாம். இருங்க, எனக்கு என்னவோ ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மொத்தமாக எனக்கு பார்க்கணுன்னு ஆசை. ஏன்னா முன்னாடி வந்து ரொம்ப லேசியாக ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் அசால்ட்டாக நான் வந்து 1.5 மணி நேரத்தில் ஸ்டிச் பண்ணிடுறேன். அதுவே டிசைன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. நார்மல்னால் நான் வந்து 1.5 மணி நேரத்தில் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் இது வந்து 1.5 மணி நேரத்தில் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது. 1 2 3 4 5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட சாரியும் நான் உங்ககிட்ட காட்டுறேன் இருங்க. அதோட சாரீ நான் வந்து ப்ளவுஸ் காட்டுறது பார்த்தீங்களா, அதோட சாரீ இது ஃபுல்லாக வந்து இல்லை, பாதி மட்டும்தான் வந்து ஒர்க் கொடுத்த மாதிரி இருக்குது. பல்லு ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கு சாரீ. இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து இது சேம் கலர் தான் ரெண்டுமே. எப்படி இருக்கு பார்டர்? இதுக்கும் பார்டர் கொடுத்துருக்காங்க கீழே. இந்த வெறும் ஹேண்டுக்கு மட்டும்தான் பார்டர் ஃபுல்லாக வச்சுட்டேன் நான். ஹிப்புக்கு வந்து நான் வைக்கல, லேஸ் மட்டும் வச்சுட்டு லட்கன் மட்டும் வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இது வந்து பாப்பா அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அம்மாவது. எனக்கு வந்து அவங்க வந்து அத்தை முறை வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டிச் பண்ணதெல்லாம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அவ்வளோதான் ஸ்டிச் பண்ணது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். மேபி இது வீடியோ வந்து எப்போ வரப்போகுதுன்னு தெரில. இன்றைக்கி வந்து டேட் வந்து 12. இன்றைக்கி தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா அன்றைக்கி அன்றைக்கி எடுக்கும்போது டைமும் இருக்காது, அப்லோட் பண்ணுறதுக்கும் இருக்காது. சரி, எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம அதுக்கப்புறம் கூட அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, ஓகே, வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் வந்து கல்யாண பொண்ணோட சாரீஸ், அதுக்கப்புறம் வந்து அவங்களோட நாத்தனார் சாரீஸ், அது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் ஆல்ரெடி அதை காமிச்சிருந்தேன், பட் வந்து ஓப்பன் பண்ணி காட்டினது கிடையாது. இது வந்து முந்தி இங்கே இருக்கு பாருங்கள், முந்தி. இது இந்த கலர் இந்த மாதிரி முந்தி ஸ்டோன் வச்ச மாதிரி ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பாட்டம் ஃபுல்லாக இது மட்டும்தான், இந்த கலர் மட்டும்தான். பெரிய பார்டர் இருக்குது, பார்டர். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து ஃபால்ஸ் போட்டிருந்தேன். பாருங்கள், ஃபால்ஸ் போட்டிருக்கேன் இங்கே. இதுக்கு வந்து சாரீ, இது சாரீ. அதோட ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ். இங்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. பட் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப நான் கஷ்டப்பட்டுட்டேன். ஏன்னா அவங்களோட ஹிப்பு வந்து இருக்கிறது இவ்வளோ தான், இவ்வளோ இருக்குது. இவ்வளோ வரைக்கும் டீப் எடுத்துகிட்டு போனால் அது வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு இது ஒரு பேட்டர்ன் மாதிரியே போட்டுட்டேன். சூப்பராக இருக்குது பார்க்கவே. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெருசாக லட்கன் வச்சு இந்த மாதிரி டிசைன் வந்து போட்டிருந்தேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ்ஸ் பாருங்கள், 2 மைல் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குது டிசைன், செம்மையாக இருக்குது. ரெண்டு ஸ்லீவ்ஸுக்குமே. இப்போ வந்து கல்யாண பொண்ணோட சாரீ பார்க்கலாம். இது வந்து அவங்க கொடுத்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸ். இது வந்து கல்யாண பொண்ணோட ப்ளவுஸு. நான் ஸ்டிச் பண்ணது வந்து முதல்ல சாரீ காட்டுறேன், அதுக்கப்புறம் அதை காட்டுறேன். இங்க பாருங்கள், செம்ம வெயிட்டு. இது வந்து 7000 ரூபாவோ என்னவோ சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது சாரீ. ஆனால் அதோட பல்லு தான் செம்ம லுக்காக கிராண்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக ஸ்டோன் மட்டும்தான் இருக்கும்.
இது இதே மாதிரி தான் பல்லு ஃபுல்லாக. அந்த சாரீ மட்டும் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அதோட ப்ளவுஸை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி லீஃப் டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து எந்த ஒரு பார்டர் இல்லை எந்த ஒரு டிசைன் வச்சாலும் அது செட் ஆகாத. லேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க ஹேண்டுக்கு. இது செம்மையாக இருக்குது, செம்ம லுக்காக இருக்குது. நான் வீடியோ எடுத்துகிட்டு இப்போ உடனே அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கட்டோரி ப்ளவுஸ். அதுக்கப்புறம் வந்து ஹேங்கிங்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். செம்ம லுக்காக இருக்குது, ரொம்ப ராயலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்ட ப்ளவுசஸ் எல்லாமே உங்ககிட்ட காட்டுறேன் இன்றைக்கி. இருங்க இருங்க, விட்டா வச்சிட்டேன். கட்டோரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், லட்கன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருக்குங்களா? அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ்ஸில் வந்து சமோசா டிசைன் கொடுத்து ஃபினிஷ் பண்ணி கொஞ்சமாக பஃப், நான் ரொம்ப வந்து பஃப்பாக எனக்கு நல்லாயிருக்குமோ இல்லைன்னு தெரியாமல் கொஞ்சமாக வச்சுருந்தேன். செம்ம லுக்காக இருந்துச்சு. வேர் பண்ணி பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வெறும் சமோசா you neck வச்சு சமோசா டிசைன் வச்சு இந்த மாதிரி நான் என்கிட்ட இல்லை டிசைன் இந்த மாதிரி எனக்கு ஒரு அக்கா சாரி அனுப்பிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அதோட இதுதான். அதுக்கப்புறம் இது பெங்களூர்லேருந்து அனுப்பிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ப்ளைனாக இருந்துச்சு. நான் ஸ்டிச் பண்ணும்போது இப்படி பண்ணல, கொஞ்சம் ப்ளைனாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நான் என்ன பண்ணிட்டேன், நான் அதை திருப்பியும் வந்து இந்த மாதிரி லேஸ் வாங்கி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். ஹேண்டில் வந்து இந்த மாதிரி ஹேங் கொடுத்து இந்த மாதிரி மணி கொடுத்து இங்கே வந்து லட்கன் மாதிரி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கும் லுக்கானா. இன்னொரு ப்ளவுஸ் இருங்க எடுத்துகிட்டு வரேன், மறந்துட்டேன்.
இங்கேயே வச்சுருக்கேன், இங்கேயே தேடுறேன். இது வந்து சாரீ தமிழ்நாட்டில் எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, அது நான் சாரியும் வந்து உங்களுக்கு இப்போ காட்டுறேங்க. ஃப்ரண்ட்டு ஓகேங்களா, இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த லீவ்ஸ் டிசைனில் வந்து உள்ளே வந்து ஸ்டிச் கொடுத்துருக்கேன். அதுவும் நம்ம நார்மல் ஸ்டிச் தான் கொடுத்துருக்கேன். செம்மையாக இருக்குது. பிங்க் கலர் சாரீ வந்து கட்டுறேன். இந்த சாரியோடது வந்து இந்த ப்ளவுஸ், இந்த சாரீ எனக்கு வந்து அந்த கொரியர் போட்டு விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க. கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கலர் என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் இந்த சாரியோட ப்ளவுஸ் தான் இந்த ப்ளவுஸ். நல்லா இருக்கானா. அதுக்கப்புறம் இது வந்து புஷ்பா சாரி. ஓப்பன் பண்ணாவே ரொம்ப வலு வலு வலுன்னு போகுது. இந்த சாரீக்கு வந்து இந்த கலர் கொடுத்துருந்தாங்க. பிங்க் இருந்துச்சு இல்லைங்களா, அதனால் இது மேட்ச் பண்ணேன். கோல்டு வச்சுருந்தா கூட இந்த அளவுக்கு லுக்காக இருந்திருக்காது. இது இந்த மாதிரி போட்டதுனால செம்ம லுக்காக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணதில் வந்து உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த டிசைன் வந்து ஒருத்தவங்களுக்கு காமிச்சிருந்தேன். சரியான வேர்க்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைன் நான் வந்து பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி வேணும். ஆனால் நான் இந்த 3 வச்சுருந்தேன், அவங்க இன்னும் கொஞ்சம் டீப்பாக வச்சு 2 மட்டும் வைக்க சொல்லியிருந்தாங்க. செம்மையாக இருக்குது அவங்களுக்கும். அதையும் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன், இதில் ஆட் பண்ணுவேன். பாருங்கள் எப்படி இருக்குது என்ன இதுன்னு சொல்லிட்டு பாருங்களேன். கரண்ட் போட்டால் இந்த நிலமை தான். ஓகே, நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய்.
போன வீடியோலேயே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நான் டிசைன் வச்ச மாதிரி அவங்களுக்கும் வேணும்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருந்துச்சு. டபுள் பேக் சைடில் வந்து
லட்கன் வச்சு டோரி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது இந்த மாதிரி வச்சு வேர் பண்ணது. அவங்க வேர் பண்ணி பார்த்துட்டு செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அதோட கலர் வந்து saree colour வந்து இது க்ரீன் கலர், அதனால தான். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ரெண்டு கயிறு பின்னாடி கட்டுற மாதிரி வச்சுருக்கேன். இங்கே எல்லாருமே பர்சனலாக வந்து கட்டோரி ப்ளவுசஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. த்ரீ டாட் ப்ளவுஸ் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் எல்லா ப்ளவுஸுமே கட்டோரி ப்ளவுஸாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எனக்காக ஒரு லைக் போடுங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப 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 மனசார நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் கொடுக்கறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். Thank you so much எல்லாருக்கும். ஓகே, பாய் எல்லாருக்கும். குட் ஈவினிங் எல்லாருக்கும். பாய்.